தமிழ் சொற்களிலேயே உயர்ந்த சொற்களாக மூன்று சொற்கள் இருக்கின்றன. ஒன்று அறம், இன்னொன்று பகுத்தல், இன்னொன்று மிச்சில். அறம் தெரியும் உங்களுக்கு, பகுத்தல் தெரியும் உங்களுக்கு, மிச்சில். ஒரு வயதான மாடு, ஒரு தமிழ் பண்பாட்டை மாட்டின் மீது வைத்து சொல்லுகிற ஒரு சங்க இலக்கிய புலவனை பாருங்கள். அப்படியே வட்டம் கட்டி குறவை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் 3000 ஆண்டு காலத்துக்கு முந்தைய பெண்கள். அந்த வட்டம் கட்டி அந்த குறவை ஆடுகிற போது ஒரு வயதான மாடு வந்து அங்கே நிற்கிறது. ஏன் நிற்கிறது? இந்த வட்டம் கட்டி ஆடுகிற தமிழ் பெண்களுடைய தலைகளிலெல்லாம் என்ன இருக்கும்? பூக்கள் இருக்கும். அந்த பூக்கள் அவர்கள் ஆட ஆட உதிர்கிறது அல்லவா? அந்த சிதறி உதிர்கிற போது அதை தின்று பசியாற வேண்டும் என்ற நிலைக்கு அந்த மாடு வந்து விட்டது. ஏனென்றால் அது வயதான மாடு. தூரமாக போயோ அல்லது மரத்தில் எட்டியோ பூக்களை பறித்து இலைகளை பறித்து சாப்பிடக்கூடிய நிலைக்கு அந்த வயது இடம் கொடுக்கவில்லை. அப்போ அது போய் நிற்கிது. ஒன்று ரெண்டை சாப்பிட்டுட்டுது. அந்த நேரத்தில் ஒரு பசுமாடு வருது. அப்போ தான் குட்டி போட்டு கன்று போட்டு அது வருகிறது. அது வந்தவுடன் அது சாப்பிட ஆரம்பிக்குது. யார் இப்போ சாப்பிட்றது? கன்று போட்ட பசு. அப்போ இந்த வயதான மாடு சாப்பிட்டோம், புள்ளத்தாச்சி இப்போ தான் பிள்ளையை பெற்றுட்டு பசியோடு வந்து சாப்பிட்றா, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு அது சாப்பிடாம எட்டவா அப்படியே நிற்குதான் ஐயா. என்ன பண்பாடு ஐயா? மிச்சில். அது சாப்பிட்டுட்டு போன மிச்சில் இருந்தால் நாம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாடு, வயதான மாடு நிற்பது. அந்த வயதான மாடு பண்பாட்டு இழக்காத ஒரு தமிழ் பண்பாட்டு மாடாக அங்கே காட்டுகிற அந்த சங்க இலக்கியம்தான். நம்ம தாய்மொழி தமிழ் என்கிறோம். இல்லை ஐயா, அதை தாய்மை மொழி என்று சொல்ல வேண்டும். தாய்மொழின்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ முற்றாத தேங்காயை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இளநீர் அப்படிம்பீங்க. முற்றாத நிலாவை என்ன சொல்லுவீங்க? இளம் பிறை அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னும் முற்றாத வேனில் என்ன சொல்லுவீங்க? இளவேனில்னு சொல்லுவீங்க. இது தாய்மொழியில் இருக்கிற சொற்கள். ஆனால் என் தாய்மை மொழியில், என் சங்க இலக்கியத்தில் அந்த முற்றாத இளவேனிலை குழவி வேனில் என்கிறான் ஐயா. அந்த வேனிலை குழந்தையாக்கி பார்க்கின்ற தாய்மை என் தாய்மொழி தமிழில் இருக்கிறது. குழவி வேனில். இளம்பிறைக்கு என்ன சொல்றோம்?
திங்கள் குழவி அப்படிங்கிறான். திங்கள் குழந்தை என்று சொல்லுகிறான் ஐயா அந்த மூன்றாம் பிறையை. இன்னொன்று என்ன சொன்னா? இளநீர். குழவி தீம் நீர் அப்படிங்கிறான். குழந்தையனுடைய இனிப்பு நீர் என்று சொல்றான். ஒரு இளநீர் என்று நாம் சொல்வதை, இளவேனில் என்று நாம் சொல்வதை அவன் குழவி என்ற குழந்தையாக்கி பார்க்கின்ற அந்த மொழி தாய்மொழியா தாய்மை மொழியா?